பாரு பாரு என்ன பண்ண ஐ காட்டினியா இனிமே ஐ காட்டுவா இனிமே ஐ காட்ட என்ன பண்ணுவேன்
காட்ட மாட்டேன் கத்தி எடுத்து அடிச்சிருவோம்
அத்தனை தெரியும்ல நான் யாரு நான் யாரு
சரி மாமா
ம் என்ன பண்ணுவேன்
கத்தி எடுத்து அத்துருவேன் தெரியும்
ஆ தெரியும்ல ஐ காட்டு இனிமே ஆ சத்தமாக சொல்லு ஆ வரலையே வாயில வார்த்தை சாரி மாமா சொல்லு
அம்மா
சாரி மாமா
ஆ இப்படி சொல்லணும் இனிமே ஓடுவா கூப்பிட்டு
நான் கூ- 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 கூப்பிட்டா வரணும்
ஓட மாட்டேன் சரி
கூப்பிட்டேன் சரியா வரலனா
வரலனா
கத்தி எடுத்து வெட்டி போடுவோம்
ம் ம் தெரியுதுல்ல வெட்டி போடுவோம் நாங்கள் சாப்பிடாது அது அரளி வேத்த மச்சான் சாப்பிடக்கூடாது அது கீழே போட்டுறது
வெட்டி போடுங்க சொல்லிட்டு இந்தா, சாப்பிடு சிந்தாவ சாப்பிடு
ம்
கீழே போட்டுருணும் அதை
ஏய் போட்டேன்னு வெட்டி போடுவேன்
போ மாமா பேச்சு கேட்பே கேட்க மாட்டேன்
ஏய் ஏன் பேச்சு கேப்பியா அது பேச்சு கேப்பியா
இப்போ போறியா இல்லையா
உன்
ஆ?
யா யார் பேச்சு கேட்பா
ஏ- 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 ஏன் பேச்சா யார் பேச்சா என் பே ஆ
உன் பேச்சு
ஏய் கத்தி ஏறேன் யார் பே கர்றாதா என்ன சொன்ன என்ன சொன்ன நானா என்ன சொன்ன நானா ஏய் என்ன தெரியாதா என்ன சொன்ன போடு போடுன்னு சொன்ன என்ன வேலை ஏன் பேச்சு கேப்பா அவன் பே- சரி வெஸ்ட்டு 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 சரி ஏன் பேச்சு கேப்பா சும்மா இந்தா.
ஏன் என் பேச்சு தான் கேட்கணும் என்ன துணு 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 ஏய் ஏ சும்மா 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 சும்மா
சாப்பிடு சாப்பிடு ஐயோ கூடாது என் பேச்சு தானே கேப்பா என் பேச அவன் பேச்சு கேப்பியா
ஆ. ஏய் நான் என் பேச்சு தானே என் பேச்சு இல்லையா ஏன்
யார் பேச்சு கேப்பா யார் பேச்சு மச்சான் கேப்பா சொல்லு சொன்னாதான் சாப்பிட்டுன்னு சொல்லு.
ஏ, ஜ- சாப்பிடு சாப்பிடு சா சா நீ சா சா சாப்பிட்டு சொல்லு சாப்பிட்டு சொல்லு சாப்பிட்டு
யார் யார் பேச்சு கேப்பா? யார் பேச்சு கேப்பா யார் நான் யாரு சதீஷ் மாமா பேசுன்னு கேப்பா ஃபர்ஸ்ட் அவன் பேச்சு கேப்பேன்னு சொன்னா
உன் பேச்சு
ஏ என் பேச்சு கேட்க மாட்டியா என் பேச்சு கேட்பே
யாரா கத்தியா யார் பேச்சு கேட்கறேன் வாய் திறக்க மாட்டேன்ற
ம் போ. ம்
போட்டான் போட்டான் இப்போ சொல்லு மச்சான் என்ன தெரிகிறது எங்க பாலை கத்தியா யார் பேச்சு கேட்பீங்க
போட்டேன் விக்கி பேச்சு தான் கேட்பேன் விக்கி ம்.
ச, வி- யார் பேச்சா என் பேச்சு கேப்பியா அவன் பேச்சு கேப்பியா அவன்
உன் பேச்சு.
கா விட்ரு டேய் டேய் கா விட்ரு ஆனா கா விட்ரு.
பேச்சுன்றா நீ என்ன?